நெஞ்சை உலுக்கும் அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை. ஊர் ஊராக சுற்றி கொண்டிருக்கும் நிகிதா. நிகிதாவை கழுவி ஊற்றும் அவரது முன்னாள் கணவர். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் நகை திருட்டு புகாரில் ஜூன் இருபத்தி எட்டு அன்று காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு காவலர்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அவரது பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகி காவலர்களின் கொடூரமான தாக்குதலை உறுதிப்படுத்தியுள்ளது. பிரேத பரிசோதனை அறிக்கையின்படி அஜித்குமாரின் உடலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் ஆறு பெரிய காயங்கள் உள்ளன. இடது கையில் மூன்று இடங்களில் சிகரெட் சூடு வைத்த காயங்கள், மூளையில் இரு இடங்களில் இரத்த கசிவு, மண்டையோட்டின் இரு பக்கங்கள் மற்றும் நடுப்பகுதியில் கட்டையால் அடிக்கப்பட்ட கடுமையான காயங்கள் காணப்பட்டன. மேலும் தலையில் அடிபட்டதால் வலிப்பு ஏற்பட்டு நாக்கை கடித்த நிலையும், கண்கள் சிவந்து வீங்கிய நிலையும், காதுகளில் இரத்த கசிவும் இருந்ததாக அறிக்கை தெரிவிக்கிறது. அஜித்குமாரின் இதயத்தில் இரு இடங்களில் இரத்த கசிவும், கல்லீரலில் இரத்த கசிவும் கண்டறியப்பட்டுள்ளன. இப்படியாக அஜித்குமாரின் உடலில் ஐம்பது வெளிப்புற காயங்கள் இருந்தன. இதில் பனிரெண்டு சிராய்ப்பு காயங்கள், மீதி இரத்தக்கட்டு காயங்களாக இருந்துள்ளன. இந்த காயங்கள் அவர் மீது நடத்தப்பட்ட மிக கடுமையான தாக்குதலை காட்டுவதாக மருத்துவ வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ஏற்கனவே ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டு பின்னர் மானாமதுரை டிஎஸ்பி சண்முகசுந்தரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே இப்போது வெளியாகியுள்ள இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை காவல்துறையின் செயல்பாடு மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை மேலும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் அஜித்குமார் மீது திருட்டு புகார் சொன்ன நிகிதாவும் அவரது தாயாரும் தலைமறைவானதாக சொல்லப்பட்ட நிலையில் அவர்களை நேற்று கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஒரு உணவகத்தில் இருந்ததாக ஆதாரங்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இந்த நிலையில் நிகிதா மீது பல மோசடி புகார்கள் இருக்கும் நிலையில் அவரது முன்னாள் கணவரான ஃபார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்த திருமாறன்ஜி பல பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நிகிதாவுக்கும் தனக்கும் திருமணம் நடந்ததாகவும், திருமணமான அன்று இரவே நிகிதா மண்டபத்தை விட்டு ஓடிவிட்டதாகவும், ஏன் அப்படி செய்தாய் என கேட்டதற்கு நாய்க்கு சோறு வைக்கவில்லை என சண்டை போட்டதாகவும், பின்னர் தனது தந்தை மற்றும் தம்பி குறித்து பொய்யான குற்றச்சாட்டுகளை தெரிவித்ததாகவும், கடைசியாக பத்து லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு அவர் தன்னை விவாகரத்து செய்துவிட்டதாகவும் திருமாறன்ஜி குறிப்பிட்டுள்ளார்.
நிகிதான்றவங்க வந்து எனக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாலேருந்து எனக்கு தெரியும். அவங்க வந்து ஒரு குடும்பமே ஒரு சீட்டிங் குடும்பம். அந்த குடும்பம் வந்து திருமண மோசடி பண்ணி ஒரு மூணு நாள் கல்யாணம் பண்ணி அவங்க யாரு கூடயும் வாழலை, ஒரே நாளில் ஓடி போனவங்க. ஓடி போனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா, வரதட்சணை கேஸு குடும்பம் கொடுப்பாங்க. கொடுத்து அந்த வரதட்சணை குடும்ப கேஸை கொடுத்து அந்த குடும்பத்தையே அல்லோலம் பண்ணியிருப்பாங்க. இதே சித்திரவதையெல்லாம் இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு மா புது மாப்பிள்ளையெல்லாம் அனுபவிச்சாங்க. அனுபவிச்சு அந்த குடும்பத்து மேலெல்லாம் வழக்கு போட்டு அந்த குடும்பத்தவே மிரட்டி மிரட்டி பணம் வாங்குறது தான் அவங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வேலை வாங்கி தர்றதா விஷயம். கல்யாணம் நடந்தது உண்மை. அன்று இரவே பால் பழம் சாப்பிட போன அன்னைக்கே ஓடிட்டாங்க.
ம்.
அன்னைக்கே இரவே ஓடிட்டாங்க. ஓடி அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்க போன இடத்துல தகராறு ஆகுது. எல்லார் மேலேயும் இது எனக்கு முன்னாலே மூணு பேர் திருமணம். பதினஞ்சு நாளில் பதினஞ்சு நாளில் எல்லாமே நடந்தது. நான் வந்து இது எனக்கு இந்த நிற்கிதான் தெரிஞ்சிருந்தால் நான் முதலே வந்திருப்பேன்.
ம்.
இது இந்த குடும்பமே சீட்டிங் குடும்பம். இந்த குடும்பமே வந்து ரொம்ப மோசமான ஆளுங்க. அதனால் வந்து இந்த குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு ஏ ஒன் அக்யூஸ்டாக இந்த சிவகாமியும் இவங்களையும் சேர்க்கணும். நான் இப்போயும் நான் சொல்கிறேன், இந்த நகை திருட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நகை சம்பவமே இல்லை. நான் ஈகோ பிரச்சனையில் ஒரு பயலை வந்து தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தி இந்த பிள்ளை கொன்றுருக்கா, அவ்வளோதான்.
மேலும் நிகிதாவின் அப்பா துணை ஆட்சியாளராக இருந்ததால் இதுபோன்று பல மோசடிகளை நிகிதா குடும்பத்துடன் செய்வது வாடிக்கைதான் என கூறியுள்ள அவர், நகை காணாமல் போனது என சொல்வதெல்லாம் அபட்டமான நாடகம் என்றும் நிகிதா அஜித்குமாரை பழிவாங்கும் நோக்கில்தான் திருட்டுப்பழியை போட்டுள்ளார் என தெரிவித்துள்ளார். அஜித்குமார் லாக்அப் மரணத்தை தொடர்ந்து நிகிதா மீது அனைவரின் பார்வையும் சென்றிருக்கும் நிலையில் அவர் சிக்கினால் மட்டுமே அஜித்குமாருக்கு அன்று என்ன நடந்தது என்பது தெரியவரும்.